இலங்கையிலே வடமாகாணத்திலே இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்தோனி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பினுடைய கிளைமேக்ஸ் சீன்களை இன்றைக்கு எடுக்க இருக்கின்றார்கள். இந்த அந்தோனி திரைப்படத்தை ஓசை பிலிம்ஸ் மற்றும் ட்ரீம்ஸ் லைன் இணைந்து தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த படமானது குறிஞ்சி கிரியேஷனோடு இணைந்து திரு சுகிர்தன் கிறிஸ்துராஜா அவர்களுடைய இயக்கத்திலும் ஓசை பிலிம்ஸ் மற்றும் ட்ரீம்ஸ் லைன் இணைந்து இந்த படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே குறிஞ்சி கிரியேஷன் இந்த படத்தை இங்கே லைன் ப்ரொடக்ஷனாக இருந்து இந்த படத்தை இங்கே படப்பிடிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திரைப்படமானது இலங்கையினுடைய தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு தடம் பதிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது.
Ready, camera, artist mode, and ready, action.
ஏனென்றால் முழுக்க முழுக்க உலகத்தை நோக்கிய ஒரு தமிழ் திரையாக இந்த இலங்கை தீவிலே இருந்து உலகத்திற்கு கொடுக்கப்பட இருக்கின்ற ஒரு மாபெரும் படைப்பாக இந்த படைப்பு தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உலக தமிழர்களுக்கு மட்டுமல்லாது உலகத்திலே இருக்கின்ற அத்தனை மக்களுக்குமான ஒரு எங்களுடைய வாழ்வியலையும் எங்களுடைய படைப்பையும் எங்களுடைய கலைப்படைப்பையும் உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு தருணமாக நினைத்துக் கொண்டு இந்த படத்தை நாங்கள் தயாரிக்கின்றோம். இதிலே கயல் வின்சன் அவர்கள் பிரதான பாத்திரத்தையும் சுதர்சன் அவர்கள் அடுத்த பாத்திரத்தையும், அதே போன்று காதலிக்க நேரமில்லை அண்மையிலே வந்த காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தினுடைய இரண்டாம் கதாநாயகி டி ஜே பானு அவர்கள் இங்கே மிக பிரதமான பிரதானமான பாத்திரத்தை ஏற்று நடிக்கின்றார். அதே போன்று பல கலைஞர்கள் இங்கே இலங்கையினுடைய பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து வந்து இந்த திரைப்படத்திலே பணியாற்றுகின்றார்கள். இது முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. கட்டன் தொட்டு இங்கே தீவு பகுதிகள் வருந்தனைக்கும் இந்த படத்திலே கலைஞர்கள், டெக்னீஷியன்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய ஒட்டுமொத்த வலுவையும் இந்த திரைப்படத்திலே போட்டு இந்த திரைப்படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக இந்த திரைப்படத்திலே உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய படப்பிடிப்பானது கடலின் நடுக்கடலிலே இப்பொழுது இந்த இரவு வேளையிலே நடுக்கடலிலே படைப்பு படப்பிடிப்பு செய்ய இருக்கின்றோம். இதுக்கு மிகவும் கடினமான ஒரு நேரம், கடினமான காட்சி. இதற்காக பல நீரிறைக்கும் இயந்திரங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றது. அதை எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இரவு காட்சியை இன்று நாங்கள் எடுக்க இருக்கின்றோம்.
என் பேர் ரிஷி செல்வம். நான் தான் இந்த படத்தோட டிஓபி ஃபோட்டோகிராஃபர். இந்த படம் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் பிளான் பண்ண ஒரு படம். அஞ்சு வருஷமா இந்த படத்தின் கதை, இந்த படம் இந்த ஒரு ஒரு விஷயங்களை வந்து சுமித்தன் மேனோசன் வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கற்பனையில வளர்ந்த ஒரு கதை வந்தது. கடந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ரவண்ணா மூலியமாகவும் செல்வன்ஸ் மூலியமாக வந்து நீங்கள் நாங்கள் அதை பார்க்குறோம். எனக்கு இப்போ நாம இருக்க அண்ணா ஷூட் பண்ணி கொண்டிருக்க அந்த ஒரு ஃபைலை வச்சு பார்த்துட்டு இருந்த அந்த போட்டோல இருக்கிற நீங்க எடுக்கிறீங்க என்ற மாதிரி சொன்ன ஞாபகம் இருக்கு எனக்கு இப்போ. ஆஹ் அதை தாண்டி கிட்டத்தட்ட இது வந்து மிக முக்கியமான படமா இருக்கு யாழ்ப்பாணத்துல. ஏனென்றா கிட்டத்தட்ட நூறு கலைஞர்கள் மேல எல்லா எல்லா நடிகர்கள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயுமே நூறு கலைஞர்கள் மேல வந்து இங்க வந்து இந்த படத்துக்காக வந்து ஆஹ் வேலை செய்யணும், இரவு பகலா வேலை செய்யணும். ஆஹ் மற்ற நல்லப்பெட்டி இருக்கிற கிராம மக்களும் சரி, ஆஹ் நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து செய்யறதுக்கு நிறைய கலைஞர்கள் இந்தியால இருந்து வந்திருக்கணும் எங்களுக்கு வந்து இதை பத்தி இந்த படத்தை வந்து முன்னு முன்னு கொண்டு போறதுக்கு. நானும் இந்த படத்தோட பாவமா இருக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்றைய காட்சி அமைப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆஹ் இது வந்து இது எப்படி நாங்கள் வந்து செய்ய போறோம்ன்றது வந்து நிறைய நாள் டிஸ்கஷன்ல இருந்தது. இது வந்து எங்களால் செய்ய முடியுமா இல்லையா, இதுக்கு என்ன விஷயங்கள் தேவைப்படுதுன்ற மாதிரி. ஒரு வழியா நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற விஷயங்களை கொண்டு வச்சு வளங்களை வச்சு கொண்டு நாங்கள் வந்து செய்கிறோம்.
வளங்களை
கண்டிப்பா நீங்கள் இதை நீங்கள் வந்து இதை வந்து திரையரங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு இருக்குன்னு நம்புறோம். ஆஹ் முயற்சி அப்படி இப்படின்னு சொல்ல திரும்பல. ஆனா இது வந்து எங்களோட கற்பனைக்கு வந்து எங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து ஒரு வடிவம் ஒன்று செய்கிறோம். கண்டிப்பா இந்த படத்தை வந்து நீங்கள் பார்த்து ஆஹ் உங்களோட சப்போர்ட் நீங்க தெரிவிங்கன்னு நம்புறேன்.
அஹ் ஆம், இவர் பிரபல கேமராமேன் ரிஷி அவர்கள் அஹ், ஆஸ்திரேலியாவிலே அஹ், தன்னுடைய சினிமாட்டோகிராஃபி ப படிப்பை கற்று முடித்து இங்கே இலங்கையிலே இருக்கின்ற சிங்கள தமிழ் ஊடகங்கள் அனைத்துக்கும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற, சினிமாக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற மிக பெரும் இலங்கையிலே பேர் சொல்லக்கூடிய ஒரு கேமராமேன். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி ஐயா, உங்களுடைய இந்த தொழில் நேரத்திலையும் நீங்கள் வந்து சிறிய ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி. இந்த திரைப்படம் உலகத்து மக்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற ஒரு மிக முக்கியமான படைப்பாக நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே உலகத் தமிழர்கள், உலகெங்கும் வாழுகின்ற அஹ், திரை அஹ், ஆர்வலர்கள் அனைவரும் இந்த படத்திற்கு உங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.